அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 17/7/2025 ஜூலை மாதம் 17ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஆடி 1ஆம் நாள், இன்று வியாழன் கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் செங்கோன்மை, குறள் 542. வான் நோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி. தெளிவுரை: உலகிலுள்ள உயிர்கள் அனைத்தும் மலையை நோக்கி வாழ்கின்றன. அதுபோல் குடிமக்கள் அனைவரும் அரசனுடைய செங்கோலை நோக்கி வாழ்கின்றனர். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் புதன், அதோடு கூட சூரியன் விளிம்பில், சிம்மத்தில் கேது மற்றும் செவ்வாய், கும்பத்தில் ராகு, சனி கும்பத்தில் வக்கரமாக, அதோடு கூட சந்திரன். கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். நீண்ட தூர பயணங்கள் செய்வீர்கள். இன்று சுற்றுலா செல்லும் வாய்ப்பும் கிடைக்கும். கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உருவாகும். இன்று பணத்தின் மீது ஆசை அதிகமாகும். குழந்தை பிறப்பு தாமதம் பற்றிய கவலை ஒரு பக்கம், குழந்தைகள் பற்றிய கவலை ஒரு பக்கம் என குடும்பத்தில் இன்று இருக்கும். உங்கள் அம்மாவிற்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து வரும் என்று வீடு விற்று வந்த பணத்தை பார்த்து சொந்த வியாபாரம் செய்கிறேன் என மகன் ஒரு பக்கம், பணம் தந்தால் வீண் விரயம்தான், வேறு நிலையான முதலீடு செய்வதே நல்லது, பார்த்து கொள்ளுங்கள். சொந்த பந்தங்களை சிறிது தூரம் தள்ளி வைப்பதுதான் நல்லது என்று தோன்றத்தான் செய்யும். இல்லையெனில் அவர்களால் பணம் விரயம் மட்டுமல்ல, மனசங்கடமும் தான் வரும் என்ற சூழல் இன்று உங்களுக்கு நடக்கத்தான் செய்யும். நீங்கள் என்ன செய்ய முடியும்? கோச்சார கிரக நிலைகள் அப்படித்தான் இருக்கின்றன. இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் தோல் தொடர்பான நோய்களுக்கு சிகிச்சை கிடைக்கும். மூக்கு சார்ந்த நோய்கள், குடல் இறக்கம், வயிற்றுக் கோளாறுகள், கொழுப்பு, மஞ்சள் காமாலை, உள் உறுப்புகள் இயக்கம் சார் பிரச்சனைகள், ஈரல் வீக்கம், காது வலி, பாதம், கால் ஆணி தசை தொடர்பான நோய்கள், வாயு கோளாறு இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் டியூஷன் சென்டர், ட்ரஸ்ட், நீதிமன்றங்கள், கோயில், அரச சபைகள், பஞ்சாயத்து கூடங்கள், உயர்கல்வி நிறுவனங்கள் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று ஸ்ரீ கோபால், லதா, கலை, காவ்யா, லக்ஷ்மி, ராதா, மலர், தங்கம், மாரி, மதன், அழகன், இனியா, பாபு, பிரபு, கல்யாணி இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்று சமையலில் சுண்டல், கீரை, தேன், சீரகம், கேரட், பீன்ஸ், முட்டைக்கோஸ், பாகற்காய் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று வெள்ளை நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.